கமுதியில் குருநாத சுவாமி 49வது குருபூஜை விழா மற்றும் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே பம்மனேந்தல் கிராமத்தில் ஸ்ரீ குருநாத சுவாமி ஆலயத்தில் மூலவர் குருநாதர் சுவாமிக்கு 49ஆம் ஆண்டு குருபூஜை விழா மற்றும் குடமுழுக்கு விழா யாக சாலை பூஜையுடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியர்கள் புனித நீர்க்குடத்துடன் கோவிலை சுற்றி மங்கள இசை வாத்தியங்களுடன் குடமுழுக்கு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவர் குருநாத சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், விபூதி, பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட 16 வகையான மூலிகை திரவிய அபிஷேகம் நடைபெற்றது. அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ரெண்டுமே அலங்காரம் பண்ணிட்டு விளக்கு எடுத்து வச்சு.
இல்ல இல்ல.
நாகவர்தினே நமः, நீலோகிதாய நமः, சங்கராய நமः, சூலபாணவே நமः, கட்டாங்கே நமः, விஷ்ணுவல்லபாய நமः, விருத்தாய நமः, அம்பிகாநாதாய நமः, பக்தவத்சலாய நமः, ஸ்ரீகண்டாய நமः, ஈசானாய தேவாய குருநாதாய நமः, ஓம் தேவாய குருநாதாய நமः, ஓம் உக்ராய தேவாய குருநாதாய நமः, ஓம் வீராய தேவாய குருநாதாய நமः, ஓம் சமாயுக்தம் நாகவல்லி தமேத கற்பூரதரங்கம் தாம்பூலபதேகதம் கண்டத்தரகதேவதாம்பூலார்த்தம் நிவேதயாமி. ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி.